கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனங்களை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாம் வசனங்கள். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஜெபம் பண்ண வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு கண்டிப்பா என் பிள்ளை எதுக்காக வர்றான் அப்படின்றது நிச்சயமா தெரியும். ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் அவருக்கு தெரியும். இருதயத்தின் நினைவுகளை அவர் தூரத்திலிருந்து அறிகிறார் என்று வசனம் சொல்கிறது. நிச்சயமா நம்மளுடைய நினைவுகள் கூட அவருக்கு தெரியும். அப்படிங்கும் பொழுது நாம் ஆனாலும் ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்றார், நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் எப்படி ஜெபம் பண்ண சொல்றாரு? நீ ஜெபம் பண்ண மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ணணும்னு ஒன்றும் அவசியமே இல்லைங்க. எதுக்கு ஜெபம் பண்ணணும்? அதுலதான் நம்ம ஆண்டவருக்கு நம்ம மனசுல என்ன இருக்கு, நம்மளுடைய விருப்பங்கள் என்ன, நம்மளுடைய தேவைகள் என்ன, எல்லாமே அவருக்கு தெரியுமே. அப்படிங்கும்போது நாம ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, அசால்ட்டா ஜெபிக்கிறதே கிடையாது. அந்த ஜெபம் அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போறதோட சரி, அவ்வளவுதான். அங்க வார்த்தைகளை கேட்பாங்க. அதுவும் வர்ற வழியில சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அதை விட்டுட்டு வந்துருவாங்க. ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீயோ ஜெபம் பண்ணும் போது. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவருடைய பிள்ளை நான், இயேசு கிறிஸ்துவ நான் சொந்த ரட்சகரை நான் ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை நான் மெய்யான தெய்வமா நான் ஏற்றுக்கொண்டேன், என் உள்ளத்துல அவருக்கு இடம் இருக்கு அப்படின்னா நீங்க ஜெபம் பண்ணாம இருக்க முடியாது. உங்களால ஜெபிக்காம கண்டிப்பா இருக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து. அப்போ எப்படி சொல்றாரு? அப்போ மத்த இடத்துல எல்லாம் ப்ரே பண்ணக்கூடாதா? தாராளமா பண்ணலாம். ஆனா நீங்க வீட்டுல இருக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எலியா தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாரு? ஜெபம் பண்ணுவாரு. ஆஹா ராஜா வந்து என்ன பண்ணுவாரு, மழை பெய்யுமா, மழை இல்ல அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பேச வரும்பொழுது என்ன பண்ணுவாருன்னா, முழங்கால் முழங்கால்ல பதித்து ஜெபம் பண்ணுவார். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனைகள் வேற எங்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய தலையை முழங்காலில் பதித்து அப்படி ஜெபம் பண்ணுவார். அப்போ அது போல இங்க இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய கவனம் எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன் அறை வீட்டுக்குள் நீ என்ன பண்ணு, பிரவேசித்து.
உன் கதவை பூட்டி. அப்போ உன் மன கதவு, உன்னுடைய மனசுங்கிற அந்த கதவை பூட்டணும். வேற யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது. அந்நிய சிந்தனைகள், வீணான காரியங்கள் எதுக்கும் உன் மனசுக்குள்ள இடம் கொடுக்காம உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா, ஆஹ் அந்தரங்கத்துல உன் பிதா பார்க்கும்படி நீ என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமான பலனை தருவார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட பல நினைவுகள், பல அஹ் காரியங்களோட போயிட்டு நம்ம ஜெபம் பண்றோம். ஜெபிக்கும் பொழுது உன் முழு இருதயத்தோடு, உன் முழு பலத்தோடு, உன் முழு சிந்தனையோடு, உன் முழு ஆத்துமாவோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ அன்பு கூறுவாயாக அப்படின்னு தான் வசனம் சொல்கிறது. ஆகையினால நம்ம முழு இருதயத்தோடு அரைக்கதவை பூட்டி, அப்போ நம்மளுடைய மனசுக்குள்ள வேற எதையும் கொண்டு வராம நம்ம சிந்த வீணான சிந்தனைகளுக்கெல்லாம் விலக்கி, ஆண்டவரே நான் ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி வீணான காரியங்களை என்னை விட்டு விலகி போவதாகன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபித்து உன் அரைக்கதவை பூட்டி நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயமாகவே பலன் தருவார். வீணான காரியங்களை அழப்பணுங்கிற அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு தெரியும். நம்ம சரியானபடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நல்ல பதிலை கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுகிறது பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. வசனம் விதமாய் சொல்லுகிறது, உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்போ அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா. அப்போ உங்க மனசுக்குள்ள ஆண்டவரை மட்டும் நினைச்சு அவரை மட்டும் நோக்கி என்ன பண்ண சொல்லியிருக்கு, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, உன் பிதாவை நோக்கி, அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா, ஆஹ் உன் மனசுக்குள்ள இருக்கணும், அவரை நோக்கி நீ ஜெபம் பண்ணு. அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி நீ ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் தருவார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சப்பாந்த நல்லவேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, உன் அரைக்கதவை பூட்டி ஆண்டவரே உன் ஆண்டவரே உன் பிதாவினிடத்திலே உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே எங்கள் மனக்கதவை ஆண்டவரே வேற எந்த காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்காம எங்கள் மனக்கதவை பூட்டி எங்கள் அந்தரங்கத்தில் இருக்கிற எங்கள் பிதா பார்க்கும்படிக்கு ஆண்டவரே உம்மை மாத்திரம் நாங்கள் நோக்கி ஜெபிக்க ஆவியானவரை இன்றைய தினத்திலே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க, ஜெபிக்க கிருபை தாங்க, ஜெபிக்கிற ஜெபத்துக்கெல்லாம் நீர் பதிலை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் எந்த காரியத்திற்காக எதற்காக வேண்டிக் கொள்கிறார்களோ ஆண்டவரே அந்த ஜெபத்திற்கெல்லாம் ஆண்டவரே இந்த வேண்டுதல்களுக்கெல்லாம் நீர் பதில் கொடுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய தலையை நீர் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னபடி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.